சினிமாவுல நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற பட்டம் யாருக்கு கொடுத்திருக்காங்க? எஸ்.ஜே. சூர்யாவுக்கு. அவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் என்னன்னா, உங்களுக்கு கொடுத்த பட்டத்தை தயவு செஞ்சு விஜய்க்கு கொடுத்துருங்க. நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற பட்டம் அவருக்கு தான் சரியா இருக்கும். தளபதி அப்படிங்கறத விட இது அவருக்கு பொருத்தமானதா இருக்கும். ஏன்னா அரசியல்ல வந்ததுக்கு அப்புறம் தான் விஜயோட நடிப்பு எப்படி இருக்கு, அவருடைய நடிப்பு திறமையெல்லாம் இப்போ மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த பட்டம் தான் அவருக்கு பொருத்தமா இருக்கும். வரக்கூடிய காலங்கள்ல அவர் இனிமே தொடர்ந்து படம் நடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால தளபதிங்கிறத விட இந்த பட்டம் அவருக்கு பொருத்தமானதா இருக்கும். ஏன்னா கரூர்ல சம்பவம் நடந்து 30 பேர் உயிரிழந்துட்டாங்க. அப்பவே சும்மா கல்லு மாதிரி ஏர்போர்ட் போன மனுஷன் திரும்பி கூட பார்க்காம, அந்த கேள்விக்கு கூட பதில் சொல்லாம சும்மா கல்லு மாதிரி போன மனுஷன் 30 நாள் கழிச்சு இன்னைக்கு கண்ணீர் விட்டாராம், கதறினாராம், வருத்தப்பட்டாராம், மன்னிப்பு கேட்டாராம். திடீர் திடீர்னு உடையுதான் சாயுதான் அந்த மாதிரி இருக்கு. அந்த மக்கள்கிட்ட கேட்கணும், அந்த பகுதி மக்கள்கிட்ட, மகாபலிபுரம் மக்கள்கிட்ட ஏதாவது சத்தம் கித்தம் கேட்டதா அப்படின்னு. பா, என்ன ஒரு நடிப்பு! 30 நாளைக்கு அப்புறம் 3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டாரு. ஒரு வருத்தமோ ஒரு மன்னிப்போ கூட கேட்கல. அப்ப கூட சிஎம் சார் அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் அடிச்சாரு. அப்ப கேட்காத மன்னிப்ப இவ்வளோ நாள் கழிச்சு வந்து கேக்குறாராம் கரூர் மக்கள்கிட்ட. அதுவும் ஏசி ரூம்ல உட்காந்து அவங்கள கரூர்ல இருந்து தன்னோட இடத்துக்கு வரவழைச்சு ஒவ்வொருத்தரையா தன்னோட ரூமுக்கு கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசியிருக்காராம். நான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் உதவியா இருப்பேன், நான் உங்களுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்றேன், இதுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காராம். ஒருத்தவங்க வீட்டுல துக்கம் அப்படின்னா, அவங்க வீட்டுல யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா நாம கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்னவா இருக்கும்? பாடி எப்ப எடுப்பாங்க, எப்ப தூக்குவாங்க அப்படின்னு தான் நம்ம கேட்போம். எதுக்காக அப்படி கேட்கிறோம்? ஏன்னா கடைசியா அவங்கள போய் பார்க்கணும், அவங்களோட முகத்தை பார்க்கணும், அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஓடி போய் பார்ப்போம். இது முடியாதவங்க, நேர்ல போக முடியாதவங்க அடுத்த நாள் அல்லது அதுக்கு அடுத்த நாள் போய் பார்ப்பாங்க. இதுதான் நம்ம ஒருவருக்கு இறுதி சடங்குல கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை, நாம அவருக்கு செலுத்தக்கூடிய ஒரு அஞ்சலி. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் தனக்காக தன்னை பார்க்க வந்து உயிர் விட்டவங்களோட கடைசி முகத்தை கூட பார்க்கணும் அப்படின்னு அவருக்கு தோணல. அந்த பிஞ்சு குழந்தைங்களை கூட பார்க்கணும், அந்த குழந்தைங்களோட முகத்தை பார்க்கணும், எதுவுமே தெரியாம கூட்டத்துல போய் சிக்கி மிதிப்பட்டு இறந்து போன அந்த குழந்தைங்களோட முகத்தை பார்க்கணும், அதுங்களுக்கு அஞ்சலி செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மனிதாபிமானம் கூட விஜய்க்கு இல்ல அப்படிங்கிறது மிக மிக வருத்தப்பட வேண்டிய விஷயம். தமிழ்நாடே கொண்டாடக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு இந்த ஒரு அடிப்படை தகுதி கூட இல்லையே, அடிப்படை உணர்வு கூட இல்லையே அப்படிங்கிறது ஒரு மிக மிக வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா துக்கம் அப்படிங்கிறது வெறுமனே ஒருத்தருக்கு 30 நாள் கழிச்சு அவரை விசாரிக்கிறதோ இல்ல கை கொடுக்கறதோ இல்ல. அப்ப அந்த சூழ்நிலையில அவங்க துக்கத்துல நம்ம அவங்களோட வலிகள்ல பங்கெடுத்துக்கிறது, அவங்க துக்கத்துல நம்ம பங்கெடுத்துக்கணும். இப்ப விஜய் அப்பவே நேர்ல போயிருந்தாரு அப்படின்னா அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கு, பொருளாதாரத்துல பின்தங்கியவங்களா எப்படி இருக்காங்க, கணவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவங்க பொருளாதாரத்துல பின்தங்கியவங்களா இருக்காங்களா, அவங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, இதெல்லாம் நேர்ல போய் பார்க்கும்போது தான் தெரியும். மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல எத்தனை குழந்தைங்க இருக்கு, இவரால சமாளிக்க முடியுமா, வீட்டுல யாராவது பெரியவங்க இருக்காங்களா, இதெல்லாம் நேர்ல போய் பார்த்து விசாரிச்சாதான் தெரியும். அவங்க வீட்டை பார்க்கணும், அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்தை பார்க்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட நம்ம அந்த நேரத்துல ஆறுதல் சொல்லும் போது நமக்காக வந்திருக்காங்க, இவ்வளவு தூரம் நம்ம வீட்டை தேடி வந்திருக்காங்க, நமக்காக இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஆறுதல் அந்த நேரத்துல அவங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் ஒருத்தவங்க இறந்த உடனே நேர்ல போய் பாக்குறது, அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறது, வீட்டுல இருக்கிறவங்கள விசாரிக்கிறது, இந்த மாதிரியான சடங்குகள்லாம் இருக்கு. அப்படி மக்களோட மக்களா நின்னாதான் அவங்களுடைய வலிகள் புரியும். அப்பதான் சேவை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு இவர் சொல்றதுக்கு ஒரு அர்த்தமாவது இருக்கும். அதை விட்டுட்டு நீங்க வாங்க, நீங்க என்னோட ரூமுக்கு வாங்க, நாங்க இருக்கிற இடத்துக்கு வாங்க, வந்து நான் ஆறுதல் சொல்றேன், அதை வாங்கிட்டு போங்க அப்படிங்கறது என்ன என்ன வியாபாரம் பண்றாரா? இதெல்லாம் சினிமால கூட கற்பனை செய்ய முடியாத ஒரு காட்சி. சினிமால வில்லனுக்கு கூட இந்த மாதிரியெல்லாம் ஒரு காட்சியா இயக்குனர்கள் யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. அப்படியான ஒரு விஷயத்த இப்ப விஜய் பண்ணிட்டு இருக்காரு. இது மனிதாபிமானமற்ற செயல், விஜய்க்கு அரசியல் தெரியல, இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா விஜயோட அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது சர்வாதிகாரத்தனம். நம்ம எவ்வளவோ சர்வாதிகாரிகள் பத்தி அவங்களுடைய வரலாறுகள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனா யாருமே இப்படியெல்லாம் பண்ணிருப்பாங்களாங்கிறது கூட தெரியாது. சர்வாதிகாரிகள் கூட இப்படி நடந்துப்பாங்களாங்கிறது தெரியாது. அப்படிப்பட்ட விஷயத்த ஒரு வினோதமா விசித்திரமா இருக்கு. எப்படி சொல்றதுனே தெரியல, வார்த்தையில விவரிக்கவே முடியல. துக்க நிகழ்ச்சிக்கு போகாம நீ என் இடத்துக்கு வா, நிவாரணம்னா என் இடத்துக்கு வா, ஆறுதல் வாங்கணும்னா நீ என் இடத்துக்கு வா, எல்லாமே இவரை தேடி போய் தான் நம்ம பண்ணணும். இவரா வரமாட்டார். ஆனா மேடையில வந்து பேசுவார், சேவை செய்ய வந்திருக்கேன், அதனாலதான் நான் உச்சபட்ச நடிகரா இருக்கும்போது அந்த உச்சத்தை எல்லாம் விட்டுட்டு நான் உங்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு. நீங்க பண்ண வரைக்கும் போதும், நீங்க பண்ண சேவையே போதும் அப்படின்னு கையெடுத்து கும்பிட தோணுது அவரை பார்க்கும்போது. இதுக்கு இடையில அவங்களுக்கு முட்டு கொடுக்கறவங்க கொடுத்து கொடுத்து பார்த்தாங்க, ஒண்ணும் முடியல. சரி என்ன பண்றது, விஜய் திடீர்னு விமர்சனம் பண்ண முடியாது, நாலு பேர் பார்த்து நம்மள சிரிப்பாங்களே, ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம முட்டு கொடுத்திருக்கோம் அப்படின்னு திடீர்னு புஸ்ஸி ஆனந்த் மேல பழிய போடுறது. பாருங்க, அவர் தலைமறைவாயிட்டாரு, பொதுச் செயலாளர் அவர் தான் காரணம் அப்படின்னு. அப்படி இல்லைன்னா ஜான் ஆரோக்கியசாமி அவர் மேல பழிய போடுறது. அவர் தாங்க விஜய்க்கு அரசியல் வியூகம் வகுத்து கொடுக்கிறாரு, அவர் தான் காரணம், அவர் தான் கரூர்ல இருந்து அன்னைக்கு கிளம்ப சொன்னாரு, 3 நாள் கழிச்சு வீடியோ போட சொன்னாரு, 30 நாள் கழிச்சு இந்த மக்களை இன்னைக்கு தன்னோட இடத்துக்கு வந்து சந்திக்க சொன்னதே அவர் தாங்க, எல்லாத்துக்கும் காரணம் அவர் தாங்க அப்படின்னு அவர் மேல பழிய போட வேண்டியது. நான் கேட்கிறேன், புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவா இருந்தாரு அப்படின்னா விஜய்க்கு தெரியாத அவர் தலைமறைவா இருக்கிறாரு அப்படின்னு? விஜய்க்கு தெரியாம அவரால் இருந்துட முடியுமா? அப்படி புஸ்ஸி ஆனந்த் விஜய் கிட்ட சொல்லாம ஒரு இடத்துல போய் மறைஞ்சிருந்தாரு அப்படின்னா பிற கட்சியை விட்டுல நீக்கிருக்கணும். ஏன் புஸ்ஸி ஆனந்த் மேல எந்த நடவடிக்கையும் விஜய் எடுக்கல? அடுத்தது ஜான் ஆரோக்கியசாமியை பொறுத்த வரைக்கும் அவரு விஜய்க்கு அரசியல் வியூகம் வகுத்து கொடுப்பவர். பொதுவா அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்துல இந்த மாதிரியான வியூக வகுப்பாளர்களை தங்களோட வச்சுப்பாங்க. அவங்களோட வேலை என்னன்னா, நீங்க இந்த மாதிரியான வாக்குறுதிகளை கொடுங்க, இந்த இடத்துக்கு போங்க, இந்தந்த விஷயங்களை நீங்க போக்கஸ் பண்ணுங்க, இப்படி எல்லாம் பேசுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் சொல்லுவாங்க. எனவே அந்த அடிப்படையில விஜயும் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லிதான் கரூருக்கு வந்தாரு, பிரச்சாரத்துல திமுகவை டார்கெட் பண்ணாரு, இதெல்லாம் ஓகே. ஆனா கரூர்ல இருந்து அவர் சொல்லிதான் இவர் சென்னைக்கு வந்தாரு, 3 நாள் கழிச்சு வீடியோ போட்டாரு, 30 நாள் கழிச்சு கண்ணீர் விடுறாரு, கதறாரு, எல்லாமே அவர் சொல்லிதான் நடக்குது அப்படிங்கறத எப்படி நம்புறது? விஜய்க்கு சுய புத்தியே கிடையாதா? இறந்தவங்க உங்களை பார்க்க வந்தவங்க 41 பேர் செத்து போயிருக்காங்க. அப்ப அவங்கள போய் பார்க்கணும் அப்படிங்கறதுல கூட, அதுல கூட நீங்க தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்பீங்களா? 30 நாள் கழிச்சு போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதையும் நீங்க கேட்பீங்களா? இப்ப சொந்தமா யோசிக்க கூடிய திறன் 1% கூட விஜய்க்கு இல்லையா? அரசியல் தலைவரை விடுங்க, ஒரு மனிதருக்கு இருக்கக்கூடிய அடிப்படை விஷயமான அந்த மனிதாபிமானம், ஒரு இரக்கம், பரிதவிப்பு. நம்மளை பார்க்க வந்து ஒரு பிஞ்சு குழந்தை இறந்துருச்சு, பார்க்க வந்து 13 வயசு குழந்தை இறந்துருச்சு, இப்படியான ஒரு பரிதவிப்பு கூட இல்லையே. உங்களோட ரசிகர்கள் உங்களை கடவுளா நினைக்கிறாங்க, கடவுளுக்கு மேல அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. அவங்க என்ன மாதிரி நினைச்சிட்டு போட்டோம். ஆனா நீங்க உங்களுடைய ரசிகர்களுக்காக மட்டும் அரசியலுக்கு வரல. உங்களுடைய ரசிகர்களை மட்டும் நீங்க ஆள போறது கிடையாது. அவர்களை மட்டும் நம்பி வந்தா நீங்க ஆட்சி அமைக்க முடியாது. நீங்க ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களை ஆளணும், அதிகாரம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கீங்க, ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கீங்க. அப்படிங்கும்போது அடிப்படை தகுதியை கொஞ்சமாவது வளர்த்துக்க வேண்டாமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை போய் பேட்டி எடுக்கிறாங்க. அப்ப அந்த தாய்மார்கள் பேசின விஷயங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அதிர்ச்சியா தான் இருக்கு. அதை திரும்ப திரும்ப எத்தனை முறை கேட்டாலும் அந்த அதிர்ச்சியில இருந்து மீளவே முடியல. என் புள்ள போனா பரவாயில்ல, என் புருஷன் போனா பரவாயில்ல, விஜய பக்கத்துல பாத்துட்டோம் அப்படின்னு பேசுறாங்க. விஜய யாராலும் இவ்வளவு கிட்ட பாத்திருக்க முடியாது, நாங்க அவ்வளவு கிட்ட பார்த்தோம், என்ன பண்றது, அதுக்காக எங்க பிள்ளைய நாங்க பலி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்படியான ஒரு முட்டாள் கூட்டம், முட்டாள் கூட்டத்துக்கு மேல என்ன சொல்றது, ஏதோ ஒண்ணு அந்த அப்படியான ஒரு கூட்டம் வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. இனிமே இதை பாக்குறவங்க அவங்களுக்கு அறிவுரை சொல்றாங்க, இப்படியெல்லாம் இருக்காதீங்க அப்படின்னு பதறாங்க. அப்போ இது போன்ற வீடியோக்கள் உங்களோட கவனத்துக்கு வந்திருக்கும். ஒரு அறிக்கையாவது விட்டுருக்கலாம்ல. ஆனா உங்களுடைய ஆட்கள் இந்த வீடியோவை எல்லாம் போட்டு அதை லைக் பண்றாங்க, ஷேர் பண்றாங்க, ஃபயர் விடுறாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க விரும்புறீங்களா? இவர் தன்னோட ரசிகர்களை திருத்த மாட்டாரு, தற்குறித்தனமா அவர்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ரசிப்பாரு, முட்டாள்தனமா பேசக்கூடியவர்களுக்கு அறிவுரை சொல்லி ஒரு அறிக்கை விட மாட்டாரு. ஆனா இவரை கொண்டு போய் சிஎம் சேர்ல உட்கார வைக்கணும். இவர் எதுக்காகவும் வெளியில வரமாட்டாரு, அந்த ரூம்லயே உட்கார்ந்துப்பாரு. ஆனா இவர் வந்து 2026ல சிஎம் ஆயிடணும், என்ன ஆனாலும் சிஎம் ஆயிடணும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றாங்க, கரூர் போக முடியல, அனுமதி கொடுக்கல. யார் அனுமதி கொடுக்கல? எப்ப அனுமதி கேட்டீங்க? அதுக்கான ஆதாரம் எங்க வெளியிட்டு இருக்காங்களா? கிடையாது. கரூர் சம்பவம் நடந்த உடனே எப்படி ஒரு கட்சி மேல பழிய தூக்கி போட்டாங்களோ அதையே இப்ப வரைக்கும் மெயின்டைன் பண்றாங்க அழகா. நாளைக்கே விஜய் ஆட்சியை பிடிக்கிறாரு, அதிகாரத்துக்கு வராரு அப்படின்னா வரமாட்டார், வர முடியாது, வர வாய்ப்பில்லை. ஒரு கற்பனைக்கு இவர் அதிகாரத்துக்கு வராரு, ஆட்சியை பிடிக்கிறாரு அப்படின்னு வச்சுப்போம், கற்பனைக்கு தான் சொல்றேன். அப்படி இருந்தா நாளைக்கு புயல், மழை, வெள்ளம் இந்த மாதிரிலாம் வரும்போது, ஐயா என்னோட பயிரெல்லாம் நாசமா போச்சு, தென்னை மரம் எல்லாம் விழுந்துருச்சு, வீடு ஃபுல்லா வெள்ளம் சூழ்ந்துருச்சு, கால்நடையெல்லாம் செத்து போச்சு இப்படி சொன்னா அதுக்கு என்ன, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஒரு லாரியில அள்ளி போட்டு வந்து என்னை வந்து பாருங்க, நான் கண்ணீர் விட்டு கதறி உங்களுக்கு ஆறுதல் சொல்லி உங்களை பத்திரமா உங்க ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஆனா இதை விட ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப கூட அவர் பண்ணது சரிதான் அப்படின்னு முட்டு கொடுக்கறவங்க இருப்பாங்க. எனவே விஜய் என்ன பண்ணாலும் ஏன் இப்படி பண்றீங்க, எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு கேள்வி கேட்காம தொடர்ந்து கூட இருக்கிறவங்க முட்டு கொடுத்துட்டு தான் இருக்க போறாங்க. அவங்க திருந்தவே போறதில்ல, விஜயும் திருந்த போறதில்ல. வரக்கூடிய காலங்கள்ல அரசியல் களத்துல இவங்க இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் அடிக்க போறாங்களோ தெரியல.